அஞ்சலி மகேஷ் சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வெற்றிக்கு வந்து எல்லா விஷயங்களும் வந்து உண்மை, அவங்க அப்பா வந்து அன்றைக்கி நடந்த விஷயம் வந்து ஸ்ரீகாந்துக்கு நடந்த எல்லா உண்மையும் தெரிய போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வெற்றி வந்து துளசிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி லக்ஷ்மி அம்மா வந்து தாலி வந்து கேட்டாங்க, அதனால் தாலி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தாலியை வாங்குறதுக்காக வந்து துளசி கூட வந்து வெற்றி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே மகேஷை வந்து மணமேடையில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு ஐயரும் சரி இந்த பக்கம் அஞ்சலியோட அண்ணன் ரெண்டு பேரும் அங்கே நின்றுக்கிட்டு வந்து பக்கத்தில் வந்து தேவையான உதவி எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து வெற்றி வந்து எங்கே தாலியை காணோம் அப்படின்னு சொல்லி ஐயர் கேட்டப்ப வந்து எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க, வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. மகேஷை வந்து மணமேடையில் பார்த்தோன்னா கவின் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு போய் அவன்கிட்ட பேசுகிறா அப்படிங்கிறப்ப நான் எதுக்கு இவன் என் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்டலாம் பேசணும், நான் காதலிச்ச பொண்ணு யார், அவ அவகிட்டே அஞ்சலிக்கிட்டேயே நான் வந்து பேசிக்கிறேன், எப்படி நிப்பாட்டணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கவின் வந்து அதிரடியாக வந்து கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வேக வேகமாக வந்து அஞ்சலியை தேடி வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வெற்றியோட அப்பா வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுனால கரெக்டாக இங்கே மோனிகாவும் அவங்க ஹஸ்பண்டுக்கு ரெண்டு பேரும் வந்து கிளம்பி வராங்க. வந்தப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் யார் இவங்க, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து சொன்னோன்னே அப்போ தான் வந்து இந்த பக்கம் மோனிகாவோட ஹஸ்பண்ட் அவருக்கு வந்து தெரியுது, ஓஹோ இவர் எதுக்காக இங்கே வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் எல்லா உண்மையும் வந்து தெரிய போகுதுங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வெற்றியோட அப்பா வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையும் இந்த விஷயம் வெற்றிக்கு தெரியாத வரைக்கும் தான் எல்லாமே சுமூகமாக இருக்கும். ஒருவேளை அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு எடுத்துட்டானா மேற்கொண்டு நமக்கு தான் வந்து சிக்கலாகி போயிடும். நம்மளோட வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து இவங்களே வந்து இடைஞ்சலாகிட்டா வெற்றிக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை முதல்ல தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஆமாம் தம்பி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒன்றும் வேணாம் சார், எப்படியாவது வந்து இந்த பக்கம் எனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தா போகிறோம் அதுவே அப்படின்னு சொன்னோன்னா அவர் கேட்குற விஷயத்தை வந்து இவரும் ஈஸ்வரமூர்த்தியும் வந்து செஞ்சு தரேன்னு சம்மதம் சொல்லிடுறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அந்த செம பரபரப்பாக அதிரடியாக வந்து ட்விஸ்ட்டோடு வந்து முடிச்சிருக்காங்க. எப்படியும் வந்து அஞ்சலிக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.